ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு துலா ராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது புத்தாண்டு பிறக்கும் பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசியில் வந்து பதியுதுங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக விளங்கும் குரு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த ஆண்டு நிகழ உள்ள ராகுகேது பயிற்சியும் உங்களுக்கு நன்மையை வழங்கும் விதத்தில் இருக்க போகுது. அர்த்தாஷ்டம ராகுவின் ஆதிக்கம் வரும்பொழுது ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். அதாவது தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது வந்து சஞ்சரிக்கிறதுனால தொழில் ரீதியாக எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள்லாம் வருஷத்தோட பிற்பாதியில் வந்து உங்களுக்கு சேரும். புத்தாண்டுடைய கிரகநிலையை பார்க்கும் பொழுது புத்தாண்டின் தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவார். அதே நேரம் வெற்றிகள் ஸ்தான அதிபதி குருவும் பாக்கிய ஸ்தான அதிபதியும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான யோகமும் உங்கள் எதிர்பார்ப்பை படிப்படியாக நிறைவேற்றும். சனி பயிற்சி உங்கள் சஞ்சலத்தை தீர்க்கும் விதத்தில் அமையப்போகுது. கவலைகள் மறையும், மதிப்பும் மரியாதையும் உயரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு தலைமை பதவி வந்து சேரலாம். ராகு கேது பயிற்சிக்கு பிற்பாடு உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது வந்து குருவின் பார்வை பலன், அதை பற்றி பார்க்கும் பொழுது ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு ஆகிய இடங்களை பார்க்குறாரு. இதன் விளைவாக அந்த ஸ்தானங்கள் பலப்படுது. கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீங்க. ஆற்றல் மிக்கவங்க அருகில் இருந்து உங்களை பணிகளெல்லாம் முடித்து கொடுப்பாங்க. தாயின் உடல்நலம் சீராகும். புதிய உத்தியோக முயற்சியெல்லாம் கைகூடும். பகை உணர்ச்சியோடு இருந்தவங்க பாசமாக மாறுவாங்க. தொழில் செய்வாங்க. இடமாற்றம் பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அடுத்தது வந்து மீனம் சனி சஞ்சாரம், அதை பற்றி பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து மூணு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதன் விளைவாக சகோதரருடன் இருந்த மன வருத்தம் அகலும். வழக்குகள் சாதகமாகும். மாற்று இனத்தவர் ஒத்துழைப்போடு செய்த கூட்டு முயற்சியெல்லாம் வெற்றியை தரும். சனியின் பார்வை அஷ்டமத்தில் பதிகிறதுனால ஆரோக்கிய தொல்லை வந்து அலைமோதும். இருப்பினும் மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் சீராகும். மூடி கிடந்த தொழிலை மீண்டும் நீங்கள் திறந்து நடத்துவீங்க. தொழில் ரீதியாக வாங்கிய கடனை அடைக்க நீங்கள் உங்களுக்கு ஒரு வழியெல்லாம் பிறக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புலாம் கிடைக்க போகுது. சனியின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல வந்து பதிகிறதுனால விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், நாடு மாற்றம், வாகன மாற்றம், எதிர்பார்த்தபடி எல்லாமே உங்களுக்கு அமைய போகுதுங்க.
பயணங்கள் பலன் தரும். விரயங்களால் வருவாய் பற்றாக்குறை ஏற்படலாம். அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது கடகம் குரு சஞ்சாரம், அதை பற்றி தான். அதாவது இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று குரு வந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அவரது பார்வை வந்து ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. குரு பார்த்துச்சுன்னா கோடி நன்மை என்பதுக்கிணங்க தசாபுத்திகள் பலம் இழந்திருக்கும் நிலையில கூட பார்க்கும் குருவால பலன் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. ஆனால் குரு இருப்பது பத்தாம் இடங்கிறதுனால பதவி மாற்றம் வருவதை நீங்கள் தவிர்க்க முடியாதுங்க. குருவின் பார்வை ரெண்டாம் இடத்தில் பதிகிறதுனால குடும்ப முன்னேற்றம் கூடும். கடுமையாக முயற்சித்து நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டு. சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். சம்பள உயர்வின் நினைத்தவங்களுக்கு அந்த முயற்சியெல்லாம் கைகூடும். குருவின் பார்வை நாலாம் இடத்தில் பதிவதால் அசையா சொத்துக்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகரிக்கும். தாயின் உடல்நலம் சீராகும். தன்னிச்சையாக செயல்பட விரும்புவீங்க. தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாம். அதை ஏற்றுக்கொள்ளலாமா என்பதை சுய சாதகத்தை ஆராய்ந்து முடிவு செய்து கொள்ளுங்க. குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிகிறதுனால கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவாங்க. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை குறையும். மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் சீராகும். தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களின் கை ஓங்கும். அடுத்தது வந்து சிம்மம் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று குரு சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார பெயர்ச்சி ஆண்டு முழுவதும் இருக்குது. மேலும் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சிம்மத்தில் இருக்கும் குரு வக்கரமும் அடைகிறார். அவரது பார்வை வந்து மூணு அஞ்சு ஏழு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கும் போது லாபம் அதிகரிக்கும். தொழிலில் உன்னதமான முன்னேற்றம் வரும். சகோதரர்கள் பாசத்தால் ஈர்ப்பாங்க. சாதிக்க நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்தேறும். பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கலஸ்தர ஸ்தானமும் புனிதமடைவதால் ஆர்வம் காட்டாத செயலில் கூட ஆதாயம் கிடைக்கும். துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்க போகுதுங்க. அடுத்தது வந்து ராகு கேது பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் இறுதியில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சியும் நிகழ இருக்குது. தற்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு இப்பொழுது நாலாம் இடத்துக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் அர்த்தாஷ்டம ராகுவால மனக்கவலை கூடும். வருடத்தின் பிற்பகுதியில வளர்ச்சியை காட்டிலும் தளர்ச்சியே அதிகரிக்கும். என்றாலும் தன்னம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ராகுவுக்கு பரிகாரம் செய்யுங்க. அதாவது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால தொழில் ஸ்தானம் வந்து வலுவடையுதுங்க. எனவே தொழில் முன்னேற்றம், தனித்து இயங்கும் ஆற்றல் ஏற்படும். ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவோடு மேன்மை காண்பீங்க. நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விடாம பார்த்து கொள்றது புத்திசாலித்தனம். வளர்ச்சி தரும் வழிபாடு. ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்க ராகு கேதுக்களின் வழிபாடுகளை மேற்கொள்றது நல்லது.
அடுத்தது வந்து நாக கவசம் பாடி வழிபட்டீங்கன்னா நன்மைகள் நடைபெறும்.